YouTube என்னுடைய ப்ரோக்ராமை விரும்பி பார்க்குற என்னுடைய ரசிகர்களுக்கு என்னுடைய அன்பான நல்வாழ்த்துக்கள். நடுவில் ஒரு மாதமாக நான் கொஞ்சம் இதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு. இப்போ மறுபடியும் இதில் எல்லாம் பண்ணலாங்கிற ஒரு தைரியத்தோடு இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா மறுபடியும் அதே மாதிரியே என்னுடைய ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்து எனக்கு அதுக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா இது பண்ணணுங்கிறது என்னுடைய விருப்பம். அதை நீங்கள் செஞ்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ இன்றைக்கி வந்து என்னுடைய ப்ரோக்ராம் என்ன அப்படின்னா சமையல். சமையல் ஏன் இன்றைக்கி எடுத்துட்டேன் அப்படின்னா, எல்லா பெண்களுக்குமே சமையல்னால் ரொம்ப பிடிக்கும். அது அவளுக்கு தெரிஞ்சதாக இருந்தால் கூட என்ன எழுதியிருக்கா, என்ன அதை பற்றி என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கறதுல ஒரு விருப்பம் உண்டு. நானுமே அப்படித்தான். தெரிஞ்சது தெரிஞ்சதாக இருந்தால் கூட ஒரு பொங்கல் உப்புமானா கூட என்ன புதுசாக அதில் என்ன சேர்க்குறா, என்னென்ன எப்படி இருக்குங்கிறத பார்ப்பேன். அதே மாதிரி தான். அதனால் நீங்கள் எல்லோரும் இதை பார்ப்பேங்கிறது எனக்கு தெரியும். இன்றைக்கி நான் பண்ண போகிறது வந்து என்னென்னா, ஒரு நார்மலாக ரொம்ப சிம்பிளான ஐட்டம் தான். வேப்பம்பூவை துவையல் அரைக்கிறது. ஏன் இவ்வளவு சிம்பிளாக இதை எடுத்துன்னு இருக்கேன் அப்படின்னா, ஜென்ரலாக ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவா எல்லாருக்குமே சுகர் இருக்குது, ஓரளவு ஒரு அறுபது பர்சன்ட் எல்லாருக்கும். அவளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான இது ரொம்ப நல்லா விருப்பமாக விரும்பியும் சாப்பிடுவா. அதே சமயத்தில் உடம்புக்கும் நல்லது. வேப்பம்பூவும் அதே மாதிரி ரொம்ப நல்லது. வேப்பம்பூவில் நிறைய விஷயங்கள் இருக்கும். என்னென்னா, வயிற்றில் புண்ணு இருந்தால் ஆறும். ரெண்டாவது டயேரியாவாக இருந்தாக்க இது பண்ணும். வேப்பம்பூ வந்து ஒரு மருந்து சாமான், ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதுவும் இப்போ சீசன் டைம், அதனால் ஈஸியாக கிடைக்கும். அதனால் எல்லோரும் அதை வாங்கியோ அல்லது வீட்டில் வேப்ப மரம் இருந்தால் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டுச்சுன்னா வருஷம் பூரா வரும். நல்லா காய வச்சுட்டு வச்சுட்டா வருஷம் பூரா வரும். வேப்பம்பூவையும் அதை நல்ல தொகையில் அரைச்சி அதில் அதை வந்து எல்லாத்துக்குமே அதுவும் தொட்டுக்கலாம். கொஞ்சம் வேப்பம்பூ கசக்கும், அதனால கொஞ்சம் வெல்லம் சேர்ப்போம். அப்படியே பண்ணலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வேப்பம்பு தொகையல். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு போட்ட நமக்கு வேணும் கொஞ்சம் எவ்வளவு வேணுமோ அந்த மாதிரி தேவையான அளவுக்கு ஒரு சின்ன கப்புனா சின்ன இதுவாக வேப்பம்பூவை வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வெங்காயம், வெங்காயமும் இதுவும் நல்லா இருக்கும். அதனால் பூண்டு வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மிளகா வச்சு தக்காளி, ஒரு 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 தக்காளி, ஒரு வெங்காயம், சின்ன சைஸ் தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கொஞ்சம் வே வேப்பம்பூ, கொஞ்சம் ஒரு மிளகா வத்தல் ஒன்று, அவ்வளோதான்.
இது அதே மாதிரி வேப்பம்பூவில் பண்ணது. இதுவும் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. இது இன்னொரு இதில் என்னென்னா குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவளுக்கு இந்த கொஞ்சம் ஸ்வீட்டும் கசப்புமா இருந்தாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வயிற்றில் பூச்சி கீச்சி தங்காத இருக்கும், டயரியா ஏரியா வராது இருக்கும். ஜென்ரலாக அந்த வயிற்றுக்கு உண்டான அத்தனை வியாதிகளுக்கும் வேப்பம்பூ ரொம்ப நல்லது. நான் நம்ம மருந்து மாத்திரைகள் நிறைய சாப்பிட போகிறோம், இருந்தாலும் வேப்பம்பூவில் வந்து கொஞ்சம் மெடிசன் இருக்குங்கிறதுனால இதையும் நம்ம அடிக்கடி உபயோகிக்கலாம். வா அதாவது வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ரெண்டு நாள் இந்த மாதிரி பண்ணி பண்ணலைன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கை வைத்தியம், எங்கள் எங்கள் குடும்பத்தில் எங்கள் அம்மாலாம் பண்ணுற ஒரு கை வைத்தியம். உங்களுக்கு வெங்காயம் தக்காளி சேர்த்து பண்ணலாம், பூண்டு இல்லை வேண்டான்னா வெங்காயத்தோட்டு தக்காளி மட்டும் சேர்த்தும் பண்ணலாம். எப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு பார்த்து அதை ரசித்து எனக்கு கமெண்ட்ஸில் கொடுக்கும். வணக்கம்.